ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பூரிக்கு காம்பினேஷனாக ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு குருமா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு துண்டு இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு மூணு பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு அதோட ஒரு நாலு நாலு பல்லாரி வெங்காயம் இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதை போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கின பிறகு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் வந்து நல்லா வெந்து வந்துடும் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இதோட நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த கடலை மாவு இதையும் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி விட்டு வந்த பிறகு நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கு, இன்றைக்கி நான் மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்குமே இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா சூப்பரான உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிரும். கடைசியில் இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து பூரி சப்பாத்தி ரெண்டுத்துக்குமே நல்ல பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.